நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது பல்வேறு கேள்விகளையும் பல்வேறு விமர்சனங்களையும் பொதுவெளியில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில், தொடர்ந்து திரு விஜய் அவர்களினுடைய அரசியல் வருகை, அந்த மாநாட்டிற்கு பிறகு விஜயை கடுமையாக மிக கடுமையாக விமர்சித்த சீமான் விவாதங்களில் விஜயை விஜயனுடைய அரசியல் வருகையை விமர்சித்து வரக்கூடிய ஐயா திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களோடு திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்திருக்கிறார் என்பது கூடுதல் செய்தி. இது குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், ஊடக விவாதங்களில் திரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையில் இருக்கக்கூடிய அவர் தரப்பு நியாயங்களை தன்னுடைய பார்வையில் எடுத்து வைத்து வாதங்களை வைத்து வரக்கூடிய திரு ayyanathan அவர்கள் இன்று நம்மோடு இருக்கிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? திரு ரஜினிகாந்த் அவர்களை திரு சீமான் அவர்கள் சந்தித்ததோடு அரசியல் தான் பேசணும், ஆமா அரசியல் பேசணும் என்று சொல்லியிருக்கிறார். கூடுதலாக சங்கி என்றால் தோழன் என்று பொருள் அப்படின்னு சங்கி என்ற வார்த்தைக்கு ஒரு புதிய அர்த்தத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆஹ் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
சந்திக்கலாம். அதாவது இவரு இந்த சந்திப்பு ஏன் இவரோட முக்கியத்துவம் பெறுதுன்னா, அந்த அளவிற்கு ரஜினிகாந்த் அவர்களை வந்துட்டு இவர் ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சித்தார்.
ம்.
அரசியல் எதிரி விமர்சிக்கிறது அப்படின்றது வேற விடயம். அது எப்பொழுதும் அதை விமர்சிக்கலாம், ஒருத்தருடைய கொள்கையை விமர்சிக்கலாம். இப்ப நீங்களும் நானும் கூட மாறுபட்ட கொள்கை உள்ளவர்கள் தான் அரசியலை பொறுத்த பார்வையில, அது வேற விடயம்.
ஆமா. ஆமா.
ஆனா விமர்சனம் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஒரு நாகரிகம் அப்படின்ற ஒரு வரையறை இருக்கு இல்லையா?
ம்.
அதெல்லாம் தாண்டி கடுமையா விமர்சிச்சு இவர் பேசினார். இவர் அப்படியேப்பட்ட ஒரு நிலையில இவர் வந்துட்டு திடீர்னு இப்ப வந்துட்டு போயிட்டு அவரை பார்த்து பேசுறது அப்படின்றது, அந்த வேட்டையன் படத்துல வந்துட்டு பார்த்தது அது நல்லா இருக்குன்னு சொல்லி இவர் பாராட்டினாராம், அதற்காக அவர் அழைச்சாரு, அதனால நான் போயிட்டு பார்த்தேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு அது ஏற்றுக்கொள்வதாக இல்லை.
ம்.
பாராட்டி பேசுறது அங்கேயே பேசிட்டு அப்படியே போயிடலாம், அது ஒண்ணும் இல்லை. அது ரஜினிகாந்த் வீட்டில் தான் போயிட்டு பாராட்டணும் அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
அதை விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, அவர் சொன்னது, நாங்கள் அரசியல் பேசினோம், ரஜினிகாந்தை தான் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க வந்துட்டு ஒரு இன ரீதியா கடுமையா எதிர்த்துவீங்க, மிக கடுமையா எதிர்த்து, நீ எப்படி இங்க வந்துட்டு அரசியல் பண்ணலாம், எப்படி நீ ஆசைப்படலாம் அப்படியெல்லாம் யோ பேசின திரு சீமான் அவர்கள் இப்ப போயிட்டு ரஜினியோட நீங்க அரசியல் பேசுனீங்க, அதுவும் அவர் அரசியல் விட்டு நான் விலகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் தொடர்பான கேள்விகள்லாம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்னு விமான நிலையத்திலே பத்திரிகையாளர்கிட்ட எல்லாம் சொன்னாரு.
ம். ஆமா. ம். ம். ம்.
சொல்லிட்டு போனோம்னா அவரோட நான் அரசியல் பேசுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அப்போ என்ன அப்படின்னம்னா, ஒரு ஒரு சீரிய நிலைத்த ஒரு நிலைப்பாடு கொண்டவர் அல்ல சீமான் அப்படின்றது இன்னொரு இந்த இந்த நிகழ்ச்சியினோடையும் நம்மளுக்கு வந்து தெரிய வருது.
மேலும் ஒரு சான்றுன்னு எடுத்துக்கலாம். இதுல திரு விஜய் அவர்களுடைய அந்த மாநாட்டிற்கு பிறகுதான் அவர் வந்து ரொம்ப இந்த மாதிரி அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப இன்னும் முற்றிலும் முரணான செயல்பாடுகளாக இருக்கிறது அப்படிங்கிற பார்வை இருக்குது. திரு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை சீமானினுடைய அரசியல் தளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும், சீமானுடைய வாக்கு வங்கியில் சேதாரத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இனி தனக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று தெரிந்து ரஜினிகாந்தின் ரசிகர்களையாவது தன் பக்கம் ஈர்க்கலாம் என்ற இடத்தில் தான் அவர் வந்து ரஜினியை சந்தித்திருக்கிறாரா? விஜய் விஜய் தான் இந்த சந்திப்புக்கு காரணமா? விஜய் மீது கொண்ட சீமான் கொண்டிருக்கக்கூடிய அச்சம் தான் காரணமா?
ஆமா, நிச்சயமா விஜய் தான். விஜயனுடைய வருகைக்கு பிறகுதான் அந்த சீமான் வந்துட்டு தனது நிலையை இழந்து விட்டார். ஆஃப் பேலன்ஸ் நிலையை இழந்து விட்டார். அப்படி அவர் பேசியிருக்கவே வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, விஜயனுடைய கொள்கையை வந்துட்டு நீங்க விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கையை வந்துட்டு நீங்க ஏற்காத இருக்கலாம், அது வேற விடயம்.
ம்.
ஆனா அந்த மாதிரி ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு, தரம் தாழ்ந்த விமர்சனத்துக்கு, அது கூமுட்டான்னு சொல்றது, அப்புறம் லாரியில அடிபட்டுருவான்னு சொல்றது, இதெல்லாம் வந்துட்டு தேவையற்ற ஒரு விமர்சனங்கள். அதுதானே உங்களை தள்ளி வைக்குது.
ம்.
உங்களுக்கு விடக்கூடிய வாக்குகள் நீங்க பேசக்கூடிய பேச்சுல பேச்சுல தானே இருக்கு. நீங்க பேசக்கூடிய பேச்சு வெறும் விமர்சனமா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
விஜயனுடைய கொள்கையை நான் ஏத்துக்கிறல, தமிழ் தேசியம் வேற, திராவிடம் வேற, அவர் ரெண்டு ரெண்டு கண்கள் என்றார், அதை நான் ஏத்துக்கிறல அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னம்னா, இதை தாண்டி வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த விதமான ஒரு முரணுமே கிடையாது.
ம்.
ஆனா எதிரின்னு போயிட்டு சொல்ல வரீங்களே, எப்படி அது?
ம்.
அதுவும் நீங்க உள்ளபடியே அரசியல் பார்வை மட்டும்தான் சீமானுக்கு இருந்தது அப்படின்னம்னா, ஒரு பக்கம் ஒரு பாஜகவை எதிர்த்தாரு, இன்னொரு பக்கம் திமுகவை அரசியல் எதிரின்னு சொன்னாரு.
ம்.
அது நீங்க கடைபிடிக்கிற ஒரு இடம் என்னன்னா திமுக எதிர்ப்பு. அதான உங்களுடைய அரசியல், வேற ஒண்ணும் கிடையாது.
ம். எஸ்.
திமுக எதிர்ப்பு. அப்ப திமுக எதிர்ப்புலதான் உறுதியா நிற்கக்கூடியவரா தன்னை காட்டிக் கொள்கின்ற சீமான், இவர் டக்குன்னு விஜய் அந்த இடத்துல புடிச்சிக்க வேண்டியதானே.
ம். ம்.
நல்லா கவனிங்க. அப்பயும் அதையே தவிர்க்கிறாரு அப்படின்னம்னா, இவர் ஏதோ எதிர்பார்த்திருக்கிறாரு விஜய் கிட்ட, விஜய் வந்துட்டு அது தரல. அவருடைய மாநாட்டு உரை வந்துட்டு ரொம்ப வெளிப்படை தன்மை வாய்ந்ததாகவும் உறுதியானதாகவும் இருந்துச்சு.
ஓகே.
அதுல வந்துட்டு தனக்கான ஒரு இடமே இல்லை அப்படின்றதுனால அவர் மனம் புடிக்கிட்டாரா இல்லை ஏமாந்துட்டாரான்னு தெரியல. அவருடைய வெளிப்பாடு தான் அந்த மாதிரி ஒரு நாகரிகமற்ற ஒரு விமர்சனத்தை வந்துட்டு அவர் விஜய் மேல தொடுத்ததும், அதன் விளைவாக அவருக்கு வாக்கு செலுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு மனநிலையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
ம். ம்.
எதுக்கு அப்படி பேசணும், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு போயிட வேண்டியதுதான், ஒத்து போறேன்னா ஒத்து போறேன்னு பேசிட வேண்டியதுதானே, அதை விட்டுட்டு ஏன் இப்படி எல்லாம் பேசணும் அப்படின்றது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, விஜய்க்கு வந்துட்டு அவருடைய ரசிகர்கள் எல்லாரும் வச்சுட்டு இருக்கிறது ஒரு பெரிய ஆழ்ந்த ஒரு பிடிப்பு, அதாவது ஒரு அபிமானம்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு அந்த அபிமானத்தை வந்துட்டு உடைக்கிறதுன்றது அவ்வளவு சாதாரணமான ஒரு விடயம் கிடையாது. ரெண்டாவது, அவர் அரசியல் படுத்த போறார். அவர் இப்பதான் தொடங்கி இருக்கிறார். அவரை இப்படி ஒரு காட்டமான ஒரு விமர்சனத்துக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு எங்கே வந்துச்சு?
ஓகே.
இந்த கேள்வி எழுமா இல்லையா?
இப்போ ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் சந்திக்கின்ற பொழுது அவர் ஒரு வார்த்தை சொல்றார் இல்லையா, இப்போ சங்கி என்றால் நண்பன் என்ற அர்த்தங்கிற அளவுக்கு அவர் வர்றாரு அப்படின்னா, ஒரு வலதுசாரி அரசியலை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய, சமரசம் செய்து கொள்ளக்கூடிய இடத்திற்கு விஜய் வந்து சீமான் நகர்ந்து விட்டார் அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா இதை?
நிச்சயமா. அதாவது நீங்க நல்லா சீமானை நான் வந்துட்டு ரொம்ப ஆழமா பார்த்திருக்கிறேன். அவருடைய அரசியல் தனது தனக்கான ஒரு அரசியலை நிலைப்படுத்திக் கொள்ள அவர் திமுகவை எதிரியா காட்டினார்.
ம்.
நல்ல கவனிங்க, தனக்கான அரசியலை நிலைப்படுத்திக் கொள்ள திமுக அவர் அதிகமாக காட்டினார். ஆனா அண்ணா திமுகவோட ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் அவர் போயிருப்பாரு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும்.
ம். ஆமா, ஆமா.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்துட்டு ஈழ பிரச்சனையை மையமா வச்சுட்டு நாங்கெல்லாம் எதிர்த்து பிரச்சாரம் பண்ணோம். அது அதிமுக ஓட்டு கேட்டோம், அதிமுக கூட்டணியில இருக்க தேமுதிக ஓட்டு கேட்டோம், கம்யூனிஸ்டுகளுக்கு ஓட்டு கேட்டோம், எல்லாம் சரி. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுலயே அதே மாதிரி நிலையை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன ஏற்பட்டுச்சு சீமானுக்கு?
ம். ம்.
அதிமுக தானே ஆதரிக்கிறாரு, அதிமுக தானே ஓட்டு கேட்கறீங்க, அப்புறம் என்ன திராவிட எதிர்ப்பு?
எஸ்.
இப்ப கூட நீங்க விக்கிரவாண்டி தேர்தல் என்ன சொன்னீங்க? அதிமுக காரங்ககிட்ட அதிமுக தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, ஏன்னா ரெண்டு முறை நான் உங்களுக்கு ஓட்டு கேட்டிருக்கேன்,
ம்.
நீங்க எனக்கு ஓட்டு போடலாம் அப்படின்றீங்களா? அப்புறம் என்ன திராவிட அரசியல் எதிர்ப்பு உங்களுக்கு? அது திராவிட கட்சி இல்லையா அது அதிமுக?
ம்.
அப்ப ஏன் அதை கேக்குறீங்க? அப்ப என்ன அப்படின்னா தனது வசதிக்காக ஒரு அரசியல் அவர் பண்றாரே ஒழிய நிச்சயமா அவர் வந்துட்டு மதவாதத்திற்கோ இல்ல இந்த பாசிசத்திற்கு எதிரானதோ ஊழலுக்கு எதிரான ஒரு அரசியலோ சீமானது கிடையவே கிடையாது. அவர் அவருக்கான ஒரு அரசியல் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
அதனாலதான் இத்தனை மாற்றங்கள்லாம் வந்திருக்கு. நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க பாருங்க.
ம். ம்.
எழுதி வைத்த ஒரு கொள்கை புத்தகம் நாம் தமிழர் ஆவணம் அப்படின்னு பேரு.
ம்.
அதை உருவாக்கியவர்கள் தமிழ் தேசியவாதிகள், நான் அதுல சம்பந்தப்படலை.
ம்.
ஆனா அந்த ஆவணத்தை வந்துட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி அதுவே எங்களுடைய அடிப்படை ஆவணமா எடுத்துட்டு போயிட்டு தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சோம். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து தேர்தல் ஆணையத்துல பதிவு செஞ்சோம். நானும் மூத்தவராக
அதாவது நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது, நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் ஆவணம். ஓகே.
நானும் மூத்தவர்னு நான் சொல்லக்கூடிய திரு சந்திரசேகர் அவர்கள், தடா சந்திரசேகரும் நாங்க வந்துட்டு போயிட்டு அதை பதிவு பண்ணிட்டு வந்தோம், பதிவு பெற்றோம்.
ம்.
அப்படியேப்பட்ட ஆவணத்தை வந்துட்டு கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஒரு மே பதினெட்டாம் தேதி நடந்த ஒரு ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துல அவர் வெளியிடுறாரு. நான் தான் வாங்குறேன்.
ம்.
அதை வாங்கிட்ட உடனே நம் நான் சொல்றேன், அன்னைக்கு நைட்டு நாங்களாம் ஒன்னா திரும்புறோம், அதாவது தங்கும் இடத்துக்கு நாங்க திரும்பும் போது நான் சொல்றேன், இதை பெரிய அளவுக்கு இந்த புத்தகத்தை கொண்டு போகணும் போது இவரை உடனே சொல்றாருங்க, வேணாம் அதை தூக்கி போடுங்க, அதெல்லாம் ஒண்ணும் பெருசாக கூடாது, நாம சொல்றதுதான் கொள்கை, நாம பேசுறதுனா அதான் கொள்கை அப்படின்றாரு.
ஓ.
இந்த மாதிரி யாராவது பண்ணுவாங்களா? ஒரு சாதாரண ஒரு புத்தக வெளியீட்டுல கூட ஒரு புத்தகத்துக்கு அந்த மாதிரி யாரையும் ஒரு ஆஹ் ஒரு இடம் கொடுக்காத தூக்கி எறிஞ்சவங்க நான் பார்த்ததே கிடையாது.
ம்.
ஆனா ஆமா, இவர் ஆவணத்தை தூக்கி போட்டுனார்.
சொந்த கட்சியினுடைய ஆவணத்தையே.
இன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஆவணம் எல்லாம் இருக்கவே இருக்காது. நாம் தமிழர் கட்சிக்கிட்டே இருக்கு.
ஆமா, ஆமா.
ஆமா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அது ஒரு கட்டத்துல என்ன பண்ணாருன்னா, அதை ஜூனியர் வேடன் பதிவு பண்றேன்னு இருந்தாங்க, பதிவு பண்ணி வெளியே வெளியிடுறேன்னாங்க அவங்க பதிப்பிச்சு அப்படின்னாரு.
ம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா அதை பத்தி பேச்சே இல்லை. இப்போ என்ன அர்த்தம், அவர் வசதிக்கு கொள்கையை மாத்திக்கிறாரு. இப்ப கூட சமீபத்துல அவரோட கட்சியினரோட பேசும்போது அவர் வந்துட்டு ஒழுக்கத்தை பத்தி சொல்றாரு.
ம்.
அப்படின்னா நான் பேசுறேன்ல, நான் பேசுறதுதான் சொன்னதான் நீ ஏத்துக்கணும், அதான் ஒழுக்கம் அப்படின்றாரு.
ம். ம். ம்.
அப்புறம் அன்பு சர்வாதிகாரம்ன்றாரு, சர்வாதிகாரத்தின் மூலம் தான் எல்லாம் செயல்படுத்த முடியும் அப்படின்றாரு.
ம்.
இதெல்லாம் என்ன அப்படின்னம்னா அவருடைய தனி மனித போக்குகள் தான் அவருடைய அரசியல், தனி மனித விருப்பம் தான் அவருடைய அரசியல் அப்படின்றத நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிமார்கள் புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
இவர் ஏதோ தமிழ் தேசியம் பேசுறாரு, தமிழ் தேசியத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக அவர் நிற்கிறாரு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா உள்ளபடியே நீங்க ஆழ்ந்து பாத்தீங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே.
அவர் அவருக்காக நிற்கிறாரு.
இப்ப அது அதனாலதான் நிறைய பேர் இப்ப நாம் தமிழர்ல இருந்து வெளியில வர்றாங்களா?
அவருக்கு
நாம் தமிழர்ல இருந்து க- தொடர்ச்சியா அந்த வாரங்களில் நிறைய பேர் வெளியில வர்றாங்க.
நிறைய ஆமா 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 அவங்க இன்னைக்கு வெளியில வராங்க. ஆனா காரணம் நான் வெளியில வரும்போது என்ன இருந்துச்சோ அதே காரணம் தான் இருக்கு.
அதே ரீசன் தான். ஓகே.
நம்ம ஒரு ஜனநாயக தன்மையெல்லாம் இருக்கவே இருக்காது.
ம்.
ஹிட்லரை பத்தி தான் பேசுவாங்க, இவரு இவரு ஹிட்லரா.
ம்.
நான் அது கூட ஒரு மேடையில கூட நான் ஒரு ஒரு பக்கத்துல உட்காந்துட்டு அவர்கிட்ட கிண்டல் அடிச்சேன். ஒரு தோழர் வந்துட்டு பேசினாரு, இந்த மாதிரி ஹிட்லர் மாதிரி உழுன்னா குதின்னா குதிச்சிடணும் அப்படிலாம் பேசினாரு. ஹிட்லர் அப்படிதான் சொன்னாரு, அப்படியான படை வீரனா இருக்குன்றாரு.
ம்.
இவர் சீமான் ரொம்ப ரசிச்சிருந்தா நான் உடனே பக்கத்துல இருந்து சொன்னாரு, யார் இந்த வாயில துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு செத்தான அந்த ஹிட்லரா அப்படின்னு.
<laughs> ஓகே.
உடனே அவருக்கு வந்துட்டு காத்து பிடிக்க விட்ட மாதிரி ஆயிப்போச்சு. அப்படித்தானே அது ஒரு ஷார்டஸ்ட் லைஃப், அது அது ஒரு முன்னுதாரணம் அது.
ஓகே. ஆமா, எடுக்க முடியாதுல்ல. ம்.
நீங்க வந்துட்டு நீங்க என்ன சொல்றீங்க, என்னுடைய அண்ணன் மேதகு பிரபாகரன் அப்படின்னு சொல்றீங்க.
ம். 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 ம்.
ஆனா இங்க வெளியில வந்துட்டு பேசும்போது வந்துட்டு நீங்க ஹிட்லர் அப்படின்றீங்க.
ம்.
அது எப்படி அது? இது நாம் தமிழர் தம்பிமார்கள் வந்துட்டு இதை நல்லா ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா இது ரெண்டுமே அவங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓகே. இப்போ இதுலயா நான் ஆ, ஆ, வாங்க.
வந்துட்டு அவங்களுடைய கேள்விக்கு வந்துட்டேன். சங்கி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ஒரு பாஜக எதிர்ப்பாளரோ ஒரு திராவிட அரசியல் எதிர்ப்பாளரோ அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
ஆ, ம்.
அப்படியானவரா இருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னோட அந்த திராவிட அரசியலுக்கு அந்த முட்டு கொடுத்ததோட நிறுத்திருக்கணும்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் அவர் போயிட்டு ஏன் முட்டு கொடுத்தாரு?
ம்.
இப்ப கூட ஏன் அவங்களுடைய ஓட்டு ஆதரவு வேணும்னு கேட்கிறாரு? நீங்க நல்லா பார்க்கலாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சுல வந்துட்டு அந்த உள்ளூர் அரசியல் இருக்கும், அதுவும் திமுக தாக்குதல் தான் இருக்குமே ஒழிய பாஜகவை பத்தி தான் இருக்கவே இருக்காது.
ஓகே. இருக்காது. ம்.
பொதுவா பாஜக வந்து இல்ல எப்பவுமே இருக்காது, பெருசா இருக்காது.
இப்போ ம். எப்பவுமே இருக்காது. ஆமா. இதுல தூத்துக்குடி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தை வந்து அஹ், அதுலதான் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் மீது கடுமையான அரசியல் விமர்சனத்தை பலரும் வைத்தார்கள்.
ஆமா ஐயா பூரி. ஆமா
சீமானும் கடுமையாக வைத்தார். அப்போ வந்து அது அவங்கள வந்து சமூக விரோதிகள் அப்படின்னு திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார், போராளிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரும் சர்ச்சையாச்சு. ஆஹ் அந்த நேரத்துல விஜய் அவர்கள் அங்க போய் கூட எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாரு.
ஆமா
இப்போ ஆனால் தூத்துக்குடி இந்த இந்த கடுமையான துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசாங்கம் சிறப்பாக செயல்பட்டதுன்னு சீமான் பாராட்டுகிறார்.
ஆமா
இன்னொரு பக்கம் சமூக விரோதிகள் என்று சொன்ன திரு ரஜினிகாந்த் அவர்களை நேற்று போய் சந்திக்கிறார்.
ஆமா
ஆஹ் இது இது எப்படி புரியணும்?
அவருடைய மொத்த அரசியலுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா முரண்பாடுகளும் குழப்பங்களும் நிரம்பியதா தான் இருக்கும்.
இப்ப விஜய் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா அந்த சுட்டு கொல்லப்பட்ட அந்த ஸ்னோலினுடைய வீட்டுக்கு போறாரு.
ம்.
அவர் போய் அவங்கள பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. அந்த அம்மா பேசுறாங்க, வேற எதுவும் சாட்சியம் வேணாம். ஆனா இவர் என்ன சொன்னாரு, அதே மாதிரி தூத்துக்குடிக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல அந்த தங்கியிருந்தவங்க எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இதுக்கு காரணம் வந்துட்டு சமூக விரோதிகள் வந்துட்டு அந்த மக்களுடைய போராட்டத்துக்குள்ள பூந்ததுதான் அந்த துப்பாக்கி சூட்டுக்கே காரணம்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் ஏர்போர்ட்ல பேசினாரு. அப்போ ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, உங்களுக்கு அது எப்படி தெரியும்? எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம்.
நான் கூட ஒண்ணு போட்டேன், ஒருத்தருடைய உண்மையான முகம் இன்றைக்கு வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபேஸ்புக்ல போட்டேன். அந்த மாதிரி.
ம்.
ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஒண்ணுமே கிடையாதுங்க.
ஓகே.
எல்லாமே முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வழி இருக்கா? இருந்தா உண்டு.
ம்.
நான் தான், என் அரசியல் தான், என் கட்சி, இப்படிதான் அவர் பேசிட்டு இருப்பாரே ஒழிய ஒரு தன்மையோ ஒரு பொதுநல நோக்கோ அவருக்கு இருக்கவே இருக்காது.
ம்.
இது ஆழ்ந்து பாக்குறவங்களுக்கு மட்டும்தான் இது தெரியும். நாம் தமிழர் கட்சி கூட என் மேல ரொம்ப கோவப்பட்டு ayyanathan துரோகி இப்படி இப்படிலாம் கூட பேசுவாங்க.
ம். ம்.
நான் தமிழ்மார்களுக்கு மட்டும் நான் சொல்றேன், நான் என்னைக்கும் சீமான் வந்துட்டு எனக்கு எதிரி எதிர்ப்பு வெறுப்புலாம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ஓகே. ம்.
நானும் சீமானு பார்த்தோன்னா இப்ப போன மக்களவை தேர்தலுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை வந்துட்டு ஆதரிச்சோம்.
ம். ம்.
அழுத்தம் திருத்தமாவும் அந்த கட்சியினுடைய சின்னம் பறிக்கப்பட்டதெல்லாம் நான் கடுமையா கண்டிச்சு நான் பேசினேன். ஏன் பேசினேன் அப்படின்னோம்னா, நாம் தமிழர் கட்சியை இவ்வாறு சிதைப்பதன் மூலம் பாஜக வளர்த்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இந்த இவிஎம் வழியா இருக்கின்றதை உணர்ந்த காரணத்தினால் நான் சீமானே சந்திச்சு நான் பேசினேன்.
ம். ம்.
ஆனா அதுக்கு பிறகு வந்து இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்துட்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர் வந்துட்டு மிக தரக்குறைவா பேசுறதுதான் நான் கண்டி கண்டிச்சேன்.
ம். எஸ்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஜயனுடைய விவகாரத்துல அவர் பேசுற பேச்சு எதுவுமே வந்துட்டு நாகரிக வரையறைக்கு சம்பந்தப்படாது. அது அது வந்துட்டு ஒரு நாகரிகமான ஒரு அரசியலே கிடையாது. எனவே தான் நான் எதிர்க்கிறேன்.
ம்.
எனவே நீங்க வந்துட்டு சுயநலம் இவர் இப்படிதான் பண்ணுவாரு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. உள்ளபடியே சொல்ல வர கட்சி தமிழ்மார்களே, ஆழ்ந்து பாருங்க.
ம். ம்.
ஆழ்ந்து பார்த்துட்டு, ஏன்னா ஒரு தலைவனோட நம்ம பயணிக்கணும் அப்படின்னா அது ஒரு சாதாரண விடயம் கிடையாது.
ம்.
நீங்கெல்லாம் எவ்வளவு இழந்திருக்கீங்க, எவ்வளவு கனவுகளை தாங்கி நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
கட்சி இருந்தவன்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் எனவே தெரியும். அதனால ஆழ்ந்து பாருங்க.
ஓகே.
சும்மா இந்த பேச்சை நம்பிக்கிட்டு
மேலோட்டமா பார்க்க வேண்டாங்கிறீங்க. திரு ரஜினி எஸ் திரு இப்ப ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கு சார், அதுவும் மறுக்கவே முடியாது.
ஆமா மே
அப்படி இருக்கின்ற பொழுது ஆஹ் ஏன்னா கொஞ்சம் ஏஜ் டிஃப்ரெண்டா இருக்கலாம்.
ஆமா
ஒருவேளை ஒரு முப்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் ரஜினியினுடைய ரசிகர்களாக இருக்கலாம், அல்லது நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்கள். அந்த ஒரு பதினெட்டு வயதுல இருந்து அல்லது ஒரு முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் திரு விஜய், அஜித் உள்ளிட்டவருடைய ரசிகர்களாக இருக்கலாம் இன்னைக்கு காலகட்டத்துல. இதுல வந்து இப்ப இந்த தேர்தல் அரசியலில் திரு விஜய் அவர்கள் நேரடி தேர்தல் அரசியலுக்கு வந்த காரணத்தினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இவர் அரசியல் பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். திரு ரவீந்திரன் துரைசாமி உங்களுக்கும் நண்பர் தான் ஊடகவாதங்களில். அவர் தன்னை ஆர் எஸ் எஸ் காரராக வெளிப்படையாக அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி. அவர் தான் அழைத்து சென்றிருக்கிறார். அவர் விஜயை கடுமையாக விமர்சிக்கிறார். அவர் ரஜினிகாந்தை ஆதரிக்கக்கூடியவர். இப்போ இது ஒரு புதிய அணி போன்ற ஒரு ஒரு தோற்றத்தை தர வாய்ப்பு இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள் சீமானை ஆதரித்தால் அது திரு விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கியில் அல்லது அரசியலில் ஏதேனும் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
ரெண்டுமே நிகழாது. ரஜினியையும் ரஜினியும் மாற மாட்டாரு, ரஜினி ரசிகர்களும் இவரை வந்துட்டு ஏத்துக்க மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா இவர் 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 முன்வைத்த வாதங்கள் வந்துட்டு அரசியலா இருந்தது அப்படின்னம்னா மறப்பாங்க, மாறுவாங்க. ஆனா அவர் எல்லாம் இனவாதத்தை தான் வச்சாரு அவரு.
ம் ஆமா, ரொம்ப கடுமையான வார்த்தை சொல்லாடல்களை பயன்படுத்துறார் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு எதிராக.
எனவே அவங்க அதை மாற மாட்டாங்க. ரஜினியும் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, அது ஒரு சினிமாக்காரருக்கு சினிமாக்காரர் அப்படின்ற மாதிரி ஒரு அரவணைக்கிற ஒரு போக்கு தான் அவங்க கிட்ட இருக்கும் இல்லையா? இன்னைக்கு தேவைப்படலைன்னா கூட நாளைக்கு தேவைப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு போக்கு அவங்க கிட்ட இருக்கும். நம்ம சாதாரண வாழ்க்கையில இருக்கிற மாதிரி சினிமால வந்துட்டு அவ்வளவு சாதாரணமா யாரையும் எதிரியா பாவிக்க மாட்டாங்க யாரையும். ஸோ அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டு தான் அவர் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு கட்டி தழுவியதை போல நின்று கொண்ட ஒரு ஒரு படம் கொடுத்தாரே ஒழிய மற்றபடி அவரெல்லாம் வந்து இவருடைய அரசியலுக்கெல்லாம் சாய்வா வர வரவே மாட்டார்.
ஆமா. ம்
அவருக்கு தெரியும் இவருடைய அரசியல் எப்படிப்பட்டது அப்படின்றதெல்லாம்.
ம்
அதெல்லாம் புரியாதவராக அவர் இருக்க மாட்டாருன்றதுதான் என்னுடைய நினைப்பு. ரெண்டாவது, அவர் அரசியலை விட்டு விலகி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ம்
மீண்டும் வந்து இவருக்காகலாம் அவர் அரசியலுக்கு வந்து எதையும் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, இவரால் எந்த விதமான மாற்றத்தையும் அரசியல்ல கொண்டு வர முடியாது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல.
ம் ம்
இப்போ இவர் சாஃப்டா விஜயை கையாண்டு இருந்தாரு அப்படின்னம்னா விஜயனுடைய ரசிகர்களே ஒரு தரப்பினர் வந்துட்டு இவருக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் ஒருவேளை.
ம் ம்
ஒரு முதிர்ந்த ஒரு அரசியலை பேசுறாரு சீமான். ஆனா அப்படி இல்லையே, முழுசா முதிர்ச்சியை கைவிட்டுட்டு ரொம்ப தரங்கெட்டத்தனமா தரம் தாழ்ந்து அவர் விமர்சிச்சதுக்கு பிறகு அவருக்கு யாருமே கூட நிற்க மாட்டாங்க.
எஸ். ம் ம்
அவருடைய கட்சி தொண்டர்களே அவரால் காப்பாற்ற முடியலன்னு வரும்போது எங்க அடுத்த கட்சியினுடைய இல்ல அடுத்த தலைவர்கள் இல்ல அடுத்த நடிகர்களுடைய ரசிகர்கள் எல்லாம் இவர் கவர்றது. எனவே அதெல்லாம் எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது.
ஓகே. இதுல வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பின்புலம் இருக்கிறது என்று வரக்கூடிய பொதுவெளியில் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இந்த சந்திப்பில், அத நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விமர்சனத்தை?
இல்லைங்க, ஆர் எஸ் எஸ் வந்துட்டு சீமானை வச்சுக்கிட்டு ஒரு அரசியலை பண்ணணும்னு அவங்க நினைச்சாங்க அப்படின்னம்னா முதல்ல சீமானுக்கான அந்த பலம் ஏதோ இப்ப மிச்சம் மீதி இருக்கிறதும் வந்துட்டு இல்லாத போயிடும். ஆர்எஸ்எஸோட ஒருத்தனை ஏற்படுத்திட்டாருன்னா இல்லாத போயிடும் ஒண்ணு.
ம்
ரெண்டாவது விஷயம், சீமான் இல்லை அவங்களுக்கான ஐக்கான். அதாவது ரஜினி போல இல்லை சீமான்லாம் எந்த விதத்துலையும் அது எடுபடாது.
ம்
காரணம், அது வந்துட்டு ஹிந்துயிசம்,
ம்
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை வந்துட்டு நீங்க எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டினுடைய உளவியல்ல நீங்க கொண்டு வரவே முடியாது, யாரை வச்சும் திணிக்கவே முடியாது. அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
அதனால தந்தை பெரியார் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னோம்னா அது வந்து சுயமரியாதை,
ம்
அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சமூக நீதி, சமத்துவம், இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களிடையே ஒரு ஆழ்ந்து வேரூன்றிய சிந்தனையில் குடியிருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவர், ஒரு கொள்கை அது.
ம். ம்.
முரண்பாடுகள் எல்லாருக்கிட்டையுமே இருக்கலாம், அது யாருக்கிட்ட வேணாலும் முரண்பாடுகள் இருக்கலாம், தேடிக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் அடிப்படையில் அவருடைய போராட்டங்களால் பலன் பெற்ற மண் வந்துட்டு தமிழ்நாடு, தமிழ் மக்கள்.
Yes.
இந்திய அரசமைப்பு சட்டத்திலேயே ஏற்பட்ட முதல் திருத்தத்துக்கு காரணம் தந்தை பெரியாருடைய போராட்டம்.
ம். ம்.
இதெல்லாம் மறந்துட்டு யாருமே வந்துட்டு மாற மாட்டாங்க.
ஓகே.
ஸோ தங்களை மதவாதியாகவும் சாதியவாதியாக நினைச்சிட்டு இருக்கிறவங்க மட்டும்தான் பாஜகனுடைய ஓட் பேங்க். இதை தாண்டி அவங்களால அதை பெருக்கவே முடியாது அப்படின்றத கடந்த தேர்தலில் இருந்துட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே. ஓகே.
இதை தாண்டி யாரையும் வச்சு முன்னுக்கு கொண்டு போக முடியாதுன்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
முருகனை வச்சு, விநாயகரை வச்சும், ரஜினியை வச்சு முன்னெடுக்க முடியாத ஒரு விடயத்தையா சீமானை வச்சு அவங்களால சாதிக்க முடியும்.
நீங்க கேட்டதுனால, நீங்க இதை சொன்னதுனால எனக்கு எழக்கூடிய டவுட்டு, அவர் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் என்று சொன்னதை விட அதிகமாக விஜய் மீது சீமானுக்கு கோபம் ஏற்பட காரணம் பெரியாரை தன்னுடைய கொள்கை வழிகாட்டி என்று அவர் அறிவிக்கிறார்.
ஆமா.
பெரியாரை பெரியார் மீது இந்த மக்களுக்கு இருக்கும் நன்மதிப்பை பெரியார் தமிழ்நாட்டிற்காக தமிழக மக்களுக்காகத்தான் உழைத்தார் என்ற அந்த கருத்தை பலவீனப்படுத்துவது அப்படிங்கிறதுதான் சீமானுடைய பிரதான வேலை திட்டமாகவே இருக்கிறது. அவர் அதைத்தான் தொடர்ந்து செய்கிறார். திமுக அரசினுடைய நிர்வாக சிக்கல்களை கூட திராவிட சித்தாந்தத்தோடு தொடர்புபடுத்தி பெரியாரோடு தொடர்புபடுத்தி அவர் எல்லாத்துக்கும் பெரியார இது பண்ற வேலையை ஒண்ணு பண்றாரு.
ஆமா. ஆமா.
இந்த பெரியார் பலவீனப்பட்டால் தான் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் வளரும்.
ஆமா.
அப்போ அந்த இடத்தில் பெரியார் பலவீனப்பட வேண்டும் என்று பணியாற்றி கொண்டிருந்த நேரத்துல பெரும் இளைஞர்களை தன்னுடைய ரசிகர்களாக வைத்திருக்கக்கூடிய திரு விஜய் பெரியாரை வந்து தன்னுடைய வழிகாட்டி என்று சொன்னதன் மூலம் இந்த இளைஞர்களிடம் பெரியார் கொண்டு போய் சேர்த்துட்டாரு. அது தன்னுடைய வேலை திட்டத்துக்கு பெரிய இடைஞ்சலாகி போய்விட்டது என்ற கோபம்தான் ஒருவேளை சீமானுக்கு விஜய் மீதான இவ்வளவு கடும் சொல்லாடல்களை பயன்படுத்துவதற்கு காரணமா?
இல்ல, அந்த அளவுக்குலாம் ஒரு ஆழமான ஒரு கொள்கைவாதி கிடையாது சீமான். அது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓகே.
நான் நான் வந்துட்டு ஏதோ ஒரு ஒரு ஜோக்குக்காக அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்லா தெரியும்.
ம். ம்.
நானும் சீமானும் பல உரையாடல்களில் ஈடுபட்டவங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த ஆவணத்துல என்ன எழுதிருந்து, பெரியார் எங்களுக்கு ஒரு மதிப்பிற்குரிய ஒரு வழிகாட்டி அப்படிதான் சொல்லி அந்த ஆவணத்துல இருந்துச்சு.
ம். ம்.
எனவே அந்த பெரியாரை நான் தூக்கி எறிவான்லாம் கூட சொல்லியிருக்கிறாரு அவர். ஆனா இவர் யாருங்க தூக்கி எறியறதுக்கு?
ம்.
அதெல்லாம் வந்துட்டு முடியவே முடியாதுங்க.
எஸ்.
அவர் மனதில் குடிகொண்டிருக்கக்கூடிய, சிந்தனையில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய தலைவருங்க அவரு. அதெல்லாம் முடியாது, அது வேற விஷயம்.
எஸ் எஸ்.
ஆனா இங்க விஜய் ஏன் அதை செய்யறாரு அப்படின்றத நீங்க பார்க்கணும்.
ம்.
எந்த ஒரு மனிதரா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு அரசியலை ஆழ்ந்து பகுப்பாய்வு செய்யக்கூடிய எவர் ஒருவரும் இந்த முடிவுக்கு தான் வருவாங்க. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு இங்க இருக்கக்கூடிய சமூக சூழல் வந்துட்டு எவ்வாறு மாற்றப்பட்டது அப்படின்றதெல்லாம் தெரியும். எனக்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே அதுக்கெல்லாம் உதாரணங்கள்லாம் இருக்குங்க.
ம். நிறைய இருக்குமா? ம்.
இடஒதுக்கீடு இல்லைன்னா நான் பியூசில இடம் பிடிச்சிருக்க முடியாது. ஆனா பியூசில எனக்கு இடம் கொடுத்ததுனால நான் என்ன பண்றேன், M A applied geography, M A applied geography Madras யூனிவர்சிட்டியில நான் ஓப்பன் காம்படிஷன்ல செலக்ட் ஆகுறேன்.
சரி. ம். ம்.
அப்ப நான் எப்படிங்க நான் பெரியாரை நான் மறப்பேன், மறுப்பேன்? நீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
எஸ்.
இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனும் வந்துட்டு சுட்டி காட்டக்கூடிய அளவிற்கான உதாரணத்தை வந்துட்டு ஐயாவுடைய பணியினால இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. நான் அதான் நான் சொல்ல வரேன். எனவே விஜய் அதை சொல்றாரு அப்படின்றத வந்துட்டு பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அப்படிதான் கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
அம்பேத்கரை விட்டுட்டு சமத்துவத்தை நீங்க பேசவே முடியாது, சிந்தனையில மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது.
ம்.
பெருந்தலைவரை சொல்லாமல் ஒரு ஒரு அரசியல் நிர்வாக அமைப்பை எப்படி மக்களுக்கு வந்துட்டு தூய் தூய்மையாக கொண்டு செல்வது அப்படின்றத பேச முடியாது.
எஸ்.
எனவே இந்த மண்ணுக்கு ஏத்த அந்த ஒரு அரசியலை வந்துட்டு ரொம்ப அழகா வடிவமைச்சு அவர் வந்துட்டு அவருடைய கொள்கை பிரகடனத்துல அவர் சொன்னாரு. எனவே இதை எதிர்த்து பேசுறது அப்படின்றது இதை பத்தி உங்களுக்கு என்ன வந்துச்சுன்ற ஃபர்ஸ்ட் நான்
ம். ஓகே.
ஏங்க நீங்க பேசுறதை நீங்க பேசிட்டு போங்க, நீங்க பெரியாரை எடுத்துக்கங்க, எடுத்தா கட்டி போங்க, எதை வேணாலும் பண்ணுங்க.
எஸ்.
இன்னொரு அரசியல் கட்சியினுடைய கொள்கையை பத்தி நீங்க என்ன விமர்சிப்பீங்க? வேணாம்னு சொல்லிட்டு போங்க. அவரோட கூட்டணி வைக்கிறதா இருந்தா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க, அவ்வளவுதானே.
சரி. அவ்வளவுதான். கரெக்ட்.
இப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு நீங்க விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்திற்கும் எப்படி வந்துட்டு முரண் வரும் அப்படின்றத நான் தான் விளக்கிக்கிட்டு இருக்கிறேனே ஒவ்வொரு இடத்துலையும்.
ம். ம்.
மறுக்க முடியுமா அதை?
ம்.
இல்ல தியாகு போன்ற கொள்கைவாதிகள் அவங்களால மறுக்க முடியுமா?
ம்.
இல்ல விடுதலை ராஜேந்திரனோ இல்ல அண்ணன் கொளத்தூர் மணியை போன்றவர்களோ அவர்கள்லாம் இந்த தமிழ்நாட்டு மண்ணிற்காக செய்யாததா?
ம். ம்.
யார பேசுறீங்க நீங்க?
எஸ். ம்.
திராவிடர் கழகம் இருக்கு, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வீரமணி அவரோட நான் திராவிடர் கழகத்துல இருந்த போது அப்பதான் வந்துட்டு தமிழிசை மூவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை விழாவே வந்துட்டு பெரியார் திடல தான் நடந்துச்சு.
ம். ம்.
தமிழிசை அறிமுகப்படுத்தி அவரு நம்ம நம்ம சீர்காழி ஜெயராமன் சீர் மற்ற எல்லாரையும் கொண்டாந்துட்டு மேடையில வச்சு பேசி பெரிய ஒரு தமிழிசை ஒரு விழாவா ஆண்டு விழாவா கொண்டு வந்தவர் திராவிடர் கழகம்.
ஓகே. ம்.
அப்புறம் நீங்க எங்க இருந்தீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
எனவே இவரெல்லாம் வந்துட்டுலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அவரு ஒரு இலக்கு வச்சுட்டு இருக்காரு. அது என்னன்னா அரசியல் அந்த இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அரசியல்ல நீங்க பாத்தீங்கன்னா அந்த யுக்திகளை சொல் அந்த
எஸ். எஸ். ஆமா. வியூக வகுப்பாளர்.
வியூக வகுப்பாளர்கள் நம்மள மாதிரி இல்ல அவங்க அவங்க ஒரு மாதிரி பேசிக்கிட்டு ஒரு மாதிரி அது கருத்தெல்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
அது எல்லாரும் சுத்தியும் இருக்கிறாங்க, அது வேற கதை.
ம். ம்.
இவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து கேட்டுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பேசுறது.
ஓகே.
இவரை இவரெல்லாம் தூக்கி போடணும், இவரெல்லாம் தூக்கி ஏங்க நீங்க நினைச்சு தூக்கி போட்டுற முடியுமா?
ம். இல்ல கட்சி என் கட்சிங்கிறார்ல, என்னோட கட்சி இஷ்டம் இருந்தா இது
இப்ப அண்ணா இறந்து ஏங்க நான் என்ன சொல்றேன், உன் கட்சியோ என் கட்சியோ ஓட்டு யாருக்கிட்ட வாங்கணும்?
மக்கள்கிட்ட தான் ஆகணும்.
மக்கள்கிட்ட வாங்கணும். அண்ணா இறந்து இன்னைக்கு முப்பத்தொன்னு இருபத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ஓகே. ம்.
அண்ணாவை என்னால மறக்க முடியுமா ஒரு ஜனநாயக அரசியல்ல?
முடியவே முடியாது.
அண்ணாவுடைய நாடாளுமன்ற பணியை மறக்க முடியுமா? அண்ணா இரா செழியனை நான் மறக்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
நெடுஞ்செழியனை மறக்க முடியுமா?
ம்.
நாஞ்சில் மனோகரனை மறக்க முடியுமா?
இல்ல பி கே மூக்கையா முத்துராமலிங்க தேவரை மறக்க முடியுமா?
எஸ்
இல்ல பி கே மூக்கையா தேவரை மறக்க முடியுமா? என்ன சிலரை வச்சுக்கிறது சிலரை தள்ளிடுறது, இப்படிலாம் இல்ல.
எஸ்
தமிழ்நாட்டு அரசியல் அப்படின்றதும் தமிழ்நாட்டு அரசியல் பாரம்பரியம் அப்படின்றதும் இது எல்லாம் ஒன்று கலந்ததுதான். நம்ம சொல்லலாம், திமுகவை ஒரு குறிப்பிட்ட இஷ்யூல நீங்க வந்துட்டு தாக்கலாம், அதிமுகவை ஒரு குறிப்பிட்ட இஷ்யூல தாக்கலாம், இவ்வளவுதான். அதை விட்டுட்டு நீங்க வந்துட்டு அப்படியே பெருசா காட்டினீங்க அப்படின்னோம்னா அதெல்லாம் வந்துட்டு வேலைக்கு ஆகாது. அவருடைய ஆமா, அதான் அதான் ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா
எனவே இவர் செய்யக்கூடியதுனால ஒரு பாதிப்பு ஏற்படும்னா இவருக்கு தான் அது ஏற்படுமே ஒழிய வேற யாருக்கும் ஏற்படாது.
நிச்சயமா ஓகே, ரொம்ப நன்றி ஐயா. உங்களுடைய தொடர் பணிகளுக்கு மத்தியில், எழுத்து மற்றும் ஊடக பணிகளுக்கு மத்தியில் Tamil Kelvi சொந்தங்களுக்காக எங்களோடு இணைந்தீர்கள். இந்த விவகாரத்தில் உங்களுடைய பார்வையை விரிவாக தந்தீர்கள். Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றி.
நான் உங்களோட ஏன் பேசுறேன் அப்படின்னோம்னா நீங்க என்னோட நண்பர்.
எஸ்,
அப்போ வந்துட்டு வெளிப்படையா பேசுவோம். அப்ப வெளிப்படையா நம்ம பேசுறது வந்துட்டு பல இடங்கள்ல வந்துட்டு ஊடக வெளியில அது கிடையாது, டிவில எல்லாம் அது கிடைக்காது.
கரெக்ட். ஆமா, நிச்சயமா.
எனவே எனக்கு எப்பெல்லாம் செந்தில் வந்துட்டு பேசுங்கன்னு சொல்றாரோ அப்பெல்லாம் நான் பேசுறதுக்கான காரணம் இதுதான். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. அரசியல் அரசியலில் முரண்பாடும் மாறுபட்ட கருத்துக்களும் தான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய பலம். சோ மாறுபட்ட கருத்துக்கள் தான் அதை உரையாடி தீர்க்கலாம் அல்லது உரையாடுவதன் மூலம் புதிய கருத்துக்கள் பிறக்கலாம். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள், நாகரிகமான விமர்சனங்களை வைத்து ஜனநாயகத்தை நாம் பலப்படுத்துவோம். நன்றி ஐயா, நன்றி. உங்கள் வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.
நன்றி. மிக்க
நேரலாம் Tamil Kelvi சொந்தங்களே, மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். தமிழ் கேள்வியை மறக்காம பாருங்க, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.